பேசுங்க, நம்ம பேசுறது அவங்களா கேட்கட்டும்.
சொல்லு சொல்லு.
ஹலோ, வணக்கம். காலை வணக்கம்.
காலை வணக்கம். நாங்க காலையில ஏஞ்சிட்டோம்.
மிட் நைட்
என்ன
ரெண்டாயிரத்து காலையில.
அதான் சொன்னேன். லைக் போடுங்க.
ரொம்ப
காலையில வந்து லைக் போடுங்க.
போயிட்டாங்க.
போயிட்டீங்களா? லைவ் வரேன்னு சொன்னேன்.
ஹலோ, வணக்கம். காலை வணக்கம். யார் வந்திருக்காங்க?
தண்ணி அடி.
ஐயப்பன் ஹாய், வணக்கம்.
ஏன்பா சாப்பிடாம இருக்கீங்க? கொஞ்சம் வேகமா
Ayyappan good morning.
Good morning. Very good morning. Good morning, sweet dreams.
எங்க இருந்து பேசுறீங்க?
பேசுறது என் காதை விட வேகமா பேசு.
3 பேர் வந்துக்கிறாங்க, யாருன்னு தெரியல. நம்ம வனிதா சிஸ்டர், நம்ம வனிதா சிஸ்டர் தூங்கவே மாட்டாங்க.
லைக் போடுங்க. ஐயப்பன் ப்ரோ லைக் போடுங்க.
நாங்க திருப்பதி போய்
நாங்க தான் வேண்டிக்கின்னு தூங்கல. உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்களும் தூங்கவில்லையா?
அடுத்து என்ன கமெண்ட் போட்டு தெரியல போல.
எனக்கு தக்காளி பழம் குண்டாலாம் வச்சு live போட்டுட்டு இப்பதான் வருது.
என்னடா
இப்போ
பொண்ணு வேண்டு மழை மழை.
மலரே குறிஞ்சி.
சரி சரி, ஆமா ஆமா ஆமா.
சரி, நான்
இருங்க, நம்ம எதனா பேசுவாங்க, வெயிட் பண்ணிட்டோம். மூன்று பேர் இருக்கிறீங்க நேரலையில்.
என்னத்த பேசுறது? யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ண தானே பேசுவேன். என்ன ராக்கோழி தெரியும்? ராக்கோழியாட்ட எல்லாம் மூச்சிட்டு இருக்கிறாங்க எங்கேயும். ஹரி ஹாய் வணக்கம். எங்கேருந்து பேசுறீங்க?
Hi.
New new வாங்க, welcome. Hi from Mumbai, வணக்கம், வாங்க, welcome to my channel. எல்லாம் சாப்பிட்டீங்களா?
அப்படியே இந்த போனை போய் உங்ககிட்ட போய்
தூங்கிட்டீங்களா? பேசுறா இல்ல ப்ரோ?
தூங்காமா?
பெருமாளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தூக்கம் வரும்.
பெருமாள் எனக்கு இடம் இடம் வந்தால் தூக்கமே வந்தது. என் வீட்டுக்காரு
என்ன பண்றீங்க அனைவரும்? ஏன் இன்னும் தூங்கவில்லை?
எங்கள் பெஞ்சு மேலே படுத்துனா போனாங்க.
அவங்க ஃபர்ஸ்ட்
பெஞ்சு மேலே படுத்துன்னு
அவங்க நான் பிரிக்கிறேன்.
உழுவுதுன்னு தான் சொல்லி சேர்த்தேன்.
ராத்திரின்னு உனக்குலாம் ஞாபகம் இருக்கா இல்லையா?
அது போடுறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கேன்.
அது பரவாயில்ல. அப்பம் என்ன வேற ஒண்ணும் இல்லை, சும்மா.
இது எதுக்கு கேட்டேன் வெட்டி வச்சுக்கிறேன்னுவா.
நாங்க என்ன பண்றீங்களா? நாங்க ஒரு குரூப்பா சேர்ந்து கதை பேசிட்டு இருக்கிறோம்.
போட்டு.
நாங்க தான் ஒரு குரூப்பா சேர்ந்து கதை பேசிட்டு இருக்கோம். காலைல ஒரு வெளியில கிளம்பணும். அதனால எங்க போறீங்க? பெருமாளை பார்க்க போறோம், திருப்பதிக்கு போறோம். திருமலை திருப்பதிக்கு.
அங்க போய் கூட குளிச்சிக்கலாம். எங்க போய் நேரா விட்டான்னாக்கா ஓடி போயிடணும். அப்புறம் குளிக்காத போகிறது.
இப்ப இருந்து ஓட ஆரம்பிக்க சரியா இருக்கும். வாங்க வாங்க.
கொசு வந்து தூங்குறது 10 நாளைக்கு வந்து படுக்கணும்.
என்ன பாப்பா தூங்குமா?
ஐ வினிதா, இது எடுத்து சித்தப்பாட்ட விட்டுவாயா?
சரி வா, நான் தூக்கி வா, நான் தூக்கி வா. குட்டி
அவர் துக்கத்தை எதிர்பார்க்கணும்.
ஆயா
நாங்கள் எல்லாரையும் அதை கூட்டு போனோம், தூங்குறோம் கூட.
ஆனா அவங்க ஃபேனும் வரல. நீ பத்துக்கிட்டியா?
சொல்லு பாக்குறேன் வச்சுட்டா.
ஆ ஆ
என்னது?
அதுதான் ஏந்துரும்.
என்னது?
பூவாவா?
பூவா வேணா.
ஆ, புது சட்டை வேணுமா?
புது சட்டை வேணுமா? அந்த சட்டை வேணுமா?
இரு இரு, காது வரட்டும், அப்புறம் போட்டுக்கோங்க.
இப்போ சட்டை எடுத்துக்கலாம்.
போட்டு விடுங்க. அது அரிசி நேரம்.
இப்போ அங்க இருக்கு பாரு, பாத்ரூம் இரு. அதான் அவன் எடுத்துன்னு வரான். நீ பத்துக்கிட்டி புது சட்டை எடுத்துன்னு வா. நீயும் போறியா? ஏன்னா ஊந்துருவ, இரு.
நீ கரண்ட் இல்ல.
சரி வா.
ஐ மனசூச்சிக்கு தெடுக்காது ஒண்ணு.
பாட்டி கிட்ட இப்ப அவுத்து வச்சது அதே எடுத்துனா.
ஏசி கொடுங்க.
இப்ப அவுத்து வச்சது அதே எடுத்துனா. அப்பா நீ உனக்கு கொடுத்தனா நீ பேசுறது.
ஆ.
ஏய், அம்மா இவங்க கூட வந்து நல்லா தூங்கலாம்டி.
நிறுத்தல.
கையெல்லாம் காய்ச்சி ஊறுது.
அத்தையோட வாய்ஸ கேட்க எல்லாம் ஆர்வமா இருக்கிறாங்க.
என் கூட உன் பையன் வந்து உடனே தூங்கிடுறான். எப்படி
இங்க எவ்வளவு கொசு பாருப்பா.
எங்க இருக்கு
கொசு தொல்லை தாங்கவில்லை.
எங்க சித்தி இருக்கு?
இல்ல இல்ல, வா.
இல்லையா? வா.
என்ன இல்ல?
எங்கேயோ ஓட்டு வருவோம் கிளம்பு.
எலி குட்டி தூக்கி போயிடுச்சு.
வேணுமா? இந்தாடியே.
இதோ வருகிறேன், வா.
ஐயோ, அழுவக்கூடாது.
சரி சரி.
அட சரி, நீயாச்சும் எடுத்துக்கிறாண்டி.
நான் தான் குடுக்குறேன்.
ஆ,
உள்ள வா.
ஐக்கிய ஊந்து பார்த்துட்டு நான் லைட்டு நின்று மாதிரி எங்கேயோ போகுது.
அடி அம்மா, ஐயோ, இந்த கொசுல படுத்து எப்படி தூங்க நீங்க? ஏன் அம்மா கொசு ஃபேன் ஓடக்குள்ளே கடிச்சுங்க இருந்தது, எப்படி தூங்குறீங்க?
நாங்க எங்க தூங்குறோம் கொசுல.
ஆ.
தண்ணி
கிளம்பிடுவேன். சரி, நான் போய் போட்டு வந்து பார்த்தேன்.
என்ன?
குளிச்சுட்டு வந்து உட்கார சொல்லுது, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆமா, மணி ஆயிடுச்சு.
பால் வச்சுட்டு போட்டான்னு போனேன்.
மணி என்ன ஆகுது?
நீ போய் குளிச்சுட்டு வந்து பாலை வை போ.
2:16.
போ அப்ப. ஐ, நீ குளிக்க போறியா வினித்து?
நான் ஊத்தி வந்து உக்காந்து நடக்கணும்.
குளிக்கணுமா?
கார் வந்துட்டுனா கேட்க போற.
அதான் நான் ஃபர்ஸ்ட் போய் வரேன். போய் வந்து டீ
நீ போய்
என்ன
போடுறதுக்கு கரெக்டா இருக்கும் நானு. அப்புறம் நீங்க எல்லாம்
சுட தண்ணியா?
ஆ
நான் கொஞ்சம் தண்ணி போடு வள்ளி.
வெயில போட முடியாது.
ஸ்டவ்ல போட ஒரு ஒரு சொம்பு போய்
போ, பச்ச தண்ணி வேணாம் போ.
ஹீட்ரு ஒர்க் ஆகாதுடா.
பாருங்க.
ஏற்கனவே அங்க பாரு, காயில் போகுமா போகாதான்னு.
கரண்ட் இல்லை.
கரண்ட் டிம் சப்ளை இருக்குது. ஏதாவது ஒண்ணு கிடக்கு நான் எப்படின்னா இருக்கிற லைட்
சரி போ.
அது போகாது.
ஆமா.
ஆஹா, அது போகாது.
நீ குளிப்பியாம்மா?
உன் அம்மா ஊட்டுவான். அது பேர் குர்ரு குர்ருன்னு
மழை பெய்யுதாலும் குளிக்கலாம்.
ஐ, கரண்ட் வந்துருச்சு போ.
இருக்கும். இல்லை, டியூப் லைட் எதுவும் இல்லை. டிம்மாக இருந்தாலும் எரியும். எங்கள் ஊர் என்ன அப்படி இவனு என்ன எங்கள் ஊர்லேயே பரவாயில்ல போல இது. நைட்டில் கூட வந்து போட்டு ஓட்டணும்.
வந்துத்துமா, அந்த வீட்டுல பச்சை கலர் பிரைட்டா எரியுது.
ம்.
இபி பாக்ஸ்ல.
அது இது.
இபி பாக்ஸ், இந்த பாக்ஸ்ல கரண்ட் எரியுது.
ஐயோ ஐயோ, அம்மா, இது மாதிரி கொசு கடிக்குது எங்கள் வீட்டை இல்லையே. சீ, வீட்டை சுற்றி இது போட்டுக்கணுமா, அப்பதான் வராது. போட்டு தூக்கம். எனக்கு ஒன்று கழிச்சாலுமே நான் தூங்க மாட்டேன். பெஞ்சு மேலே தான் பார்த்துக்கிறேன் எங்கள் வீட்டில் வெளியில. சும்மா கொசு கடிக்குது.
ம்
நைட்டுக்கு 12 மணிக்கு மேலே தான் உள்ளே போவேன்.
ம்
அது வரைக்கும் வெளில தான் படுத்துருப்பேன். அண்ணாங்க பத்துக்கு பொண்ணா.
ம்.
என் அம்மாவும் குளிக்கும்போது இந்நேரம் நானே ஊற்றிட்டு வந்துட்டு மகளுக்கு போயிட்டு
அப்ப நீங்க போங்க.
சும்மா ரவுண்டு ஊற்றி ஒரே வந்து தண்ணி வேற டேங்க் சாமான் கழுவி கழுவி.
டேய், கொசுவத்தி வாங்கி வைக்கிறேன்.
ம்.